இந்த வீடியோவில் நம்ம ரஞ்சித் சார் இருக்கார்ல, அவர் வந்து Soundharya மூஞ்சிலே வச்சு தேய்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி நாக்கா கடிச்சிருக்காரு. அதான் நான் இப்போ தான் வந்து பார்த்தேன். அதை கூட சரி ஏதோ ஒரு யதார்த்தமாக பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி விட்டால் நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். இப்போ தான் போய் பார்க்குறேன், என்னடா ஆச்சு, எப்பட்றா இவ்வளோ தூரம் ஒரு பிரச்சனையாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்படி நாக்கா கட்டிக்கிறார். அவெல்லாம் மூஞ்சிலே வச்சு தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி. என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, Soundharya அந்த பேஜ் இருக்குல்ல, அந்த பேஜை வந்து போடாமல் விட்டாங்க. உடனே Bigg Boss வந்து அதுக்கு என் பேஜை வந்து போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, கேப்டன் என்ன பண்ணுறீங்க பேஜ் போடாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ கொஸ்டின் கேட்டிருக்காரு போல இருக்குது Bigg Boss. அந்த இது வந்திருக்கும் போல இருக்கு, உள்ளே இருந்து அனௌன்ஸ்மெண்ட்டு அந்த பேப்பரை எழுதி இந்த மாதிரி இவங்க பேஜ் மாட்டாமல் இருக்காங்கன்னு. அதை பார்த்துட்டு Soundharya போடலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவொடனே Soundharya மூஞ்சியை வச்சு தேய்க்கணும்டா அப்படிங்கிறாரு. அப்போ இவ்வளவு நாளாக இவர் வந்து நடிக்கிறாரா? இவருக்கு வந்து கோவமெல்லாம் அவர் கோவப்பட்டெல்லாம் எல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் உள்ளே வந்து பச்சையாக நடிக்கிறார். நம்மளும் இவரை பற்றி பெருசாக விமர்சனம் வச்சதே இல்லை. ஆனால் இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது மனுஷனுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஒரு மனுஷன் கோவப்பட்டால் தான் இப்போ நாக்கெல்லாம் கடிக்க முடியும். அப்போ கோவம் வருது. கோவம் வந்தால் என்ன பண்ணுறாரு, கோவத்தை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. ஐயோ கொடுமை, ஐயோ கோவப்பட்டு நல்லா நாலு கேம் விளையாண்டு இருக்கவனை பூரா அடித்து தும்சம் பண்ணி மேலே வந்துருந்தாருன்னா வேறு மாதிரி இருக்கும். கோவத்தை அடக்கி நல்லவனா தங்கம் செல்லம் சாமி கீமின்னு சொல்லி கடைசியில் இப்படி ஒரு நடிகனாக இருந்திருக்கீங்களே சார். ம் போட்டு Soundharyaவை டேரெக்டாக போட்டு சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் Soundharya வேறு சொல்லியிருப்பாங்க, அந்த மட்டும் நான் சொல்லியிருப்பேன், இவ Soundharya ஒரு தடவை அதை எடுத்து படிக்கும்போது நான் கேப்டனாக இருக்கேன், நீ எதுக்கு எடுத்து படிக்கிற அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வார்த்தை வந்து விட்டாருன்னு Soundharya சொன்னாங்க. அதுக்கு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறேன். அப்படி நாக்க கடிக்கிறார் மக்களே. அப்போ உண்மையாலுமே இவர் இவ்வளோ நாள் நடித்தாரா என்ன? இவர் மேலே நம்மளுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. இவங்க மகன் வந்து கொஞ்சம் முடியாத மன முடியாதவர் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லையா, அதனால அதை பார்த்து நானே அழுதுட்டேன். சில பேரோட பர்சனல் ஸ்டோரி கேட்டால் நம்மளே அழுதுருவோம். அதனாலேயே நம்ம பெருசாக விமர்சிக்கிறது இல்லை. சரி இதை பேசிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆனால் ஒரு கோவம் வருது. கோவம் வந்து நல்லா அடிச்சு தூக்க வேண்டியதானே. ம் எல்லாத்தையும் அடக்கிட்டு உத்தம மாதிரி நடிச்சிருக்கார். ம் என்னத்த சொல்கிறது? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.